விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றினா, நேற்று நமக்கு ஒரு நண்பர் வந்து வாட்ஸ்அப் கால் பண்ணார். ஆனால் மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தார். என்ன அப்படின்னு சொல்லி நம்ம அவர்கிட்ட கேட்கும்போது, நண்பா நான் ஒரு கடையில் கேட்டேன், இந்த பர்டிகுலர் வெரைட்டிக்கான விதையோட விலை வந்து ஒன்று சொன்னாங்க. அதிலிருந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி போய் சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு கடையில் கேட்டேன், அங்கே ஒரு அதே விதைக்கு அங்கே வேற ஒரு விலை சொல்கிறாங்க. இது கடைகளுக்கு கடை வந்து வித்தியாசம் வேறுபட்டுக்கிட்டே இருக்குது. அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் அதிகமான இடத்துக்கு போயிட்டு ஒரு பத்து மூட்டை வேணும், அஞ்சு மூட்டை வேணும்னு சொல்லி கேட்டால் அவங்க ஒரு விலை சொல்கிறாங்க. இது வந்து ஒரே குழப்பமாக இருக்குது. அப்போ உண்மையிலேயே மக்காசோள விதை வாங்குறோம் இல்லையா பாக்கெட், அதோடைய விலை என்னவாக இருக்குது, ஏன் இவ்வளோ பெரிய வேரியேஷன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறதான் அவருடைய ஒரு கேள்வியாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ வந்து நான் ரொம்ப நாளாகவே ஒரு நாலு அஞ்சு வருஷமாகவே போடணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய வீடியோ தான். ஸோ அது சம்மந்தமாக ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு தான் இந்த ஒரு வீடியோ போடுறோம். இந்த வீடியோவை நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ முடியும் போது நான் வந்து விதை விற்பனையாளர்களுக்கோ விற்பனை செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கோ தான் ஆதரவாக பேசுகிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு புரியும். ஸோ சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் நான் சொல்ல வர்றது. புரிஞ்சிக்காதவங்களுக்கு நம்ம சொல்கிறது எதுவுமே புரியாது. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் சொல்லக்கூடிய விதை பெரும் வித்தியாசங்கள் இப்போ கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியதோ இல்லை கிராமத்தை ஒற்றி இருக்கக்கூடிய நிறுவனங்கள்லையோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு விலை இருக்கும். வந்து உதாரணத்துக்கு இங்கே ஆயிரத்தி எட்நூறுரூவா ஒரு பொருள் விற்கிது அப்படின்னா, அந்த ஒரு வெரைட்டி விற்கிது அப்படின்னா அந்த வெரைட்டி வந்து அங்கேருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடைகளில் ஒரு ஆயிரத்தி எழுநூறுவா, ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா, ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா அப்படிங்கிற ரேட்டில் ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா முன்ன பின்ன டிஃப்ரெண்ட்டில் இருக்கும். அதுவே இன்னும் நீங்கள் அதிகமாக முன்னாடி போகிறப்ப ரொம்ப டாப் கடையில் போய் நிற்கிறப்ப அங்கே வந்து உங்கள் ஊரில் விற்கிற கடையிலேருந்து டாப்பில் இருக்க கடையில் வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவா டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். ஓகே, அது எப்படி வருது, ஏன் வருது அப்படிங்கிறத முன்னே புரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்கள் சொல்லக்கூடிய உங்கள் ஊர் கடைகளுக்கும் நீங்கள் போய் ஒரு சிட்டியில் வாங்குறீங்களா அந்த கடைகளுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும். உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கடைகள் வந்து திறந்து ஒரு மூணு வருடமோ நான்கு வருடமோ பத்து வருடமோ தான் இருக்கும். ஓகே, நீங்கள் சொல்லக்கூடிய ரொம்ப கம்மியான விலையில விதை கிடைக்குதுன்னு சொல்கிறீங்களா, அந்த நிறுவனம் அந்த ஒரு உரக்கடையாக இருக்கட்டும், விதை விற்பனை செய்யக்கூடிய கடையாக இருக்கட்டும், திறந்து குறைஞ்சது இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அந்த கடையை திறந்துருப்பாங்க. நீங்கள் நல்லா அதை யோசிச்சு பாருங்கள். ஓகே, நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த நிறுவனம் அந்த கடையை வந்து திறந்துருப்பாங்க. அந்த கடையில் அவ்வளோ கம்மியான விலையில கொடுக்குறாங்க அப்படின்னா லாபம் இல்லாத கொடுப்பாங்களா? கண்டிப்பாக லாபத்தோடு தான் கொடுப்பாங்க இல்லையா? அப்போ அவங்க வந்து ஒரு பாக்கெட்டுக்கு குறைஞ்சது ஐம்பது ரூபா லாபம் வைப்பாங்க. இப்போ வந்து mahyco ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஓகே, ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு mahyco விற்கிறதுனா அந்த கடையில் ஆயிரத்தி அறநூறுவா கொடுக்குறான். அவனே ஒரு ஐம்பது ரூபா லாபம் வச்சு தான் கொடுப்பான். அப்போ நம்ம உள்ளூரில் இருக்கிறவன் கடைக்காரன் வந்து நமக்கு இரநூத்தம்பது ரூபா லாபம் வச்சு விதையை விற்கிறானா? யோசிச்சு பாருங்கள். இரநூத்தம்பது ரூபா ஒரு ப்ராடக்ட்டுக்கு லாபம் வச்சு விற்கிறானா அவன் பெரிய கோடீஸ்வரனாலாம் இருக்கணும். ம் ஸோ இந்த இடத்துல தான் நண்பர்கள் ஒரு சில விஷயங்கள் புரிஞ்சுக்கணும். என்னன்னா, இது வந்து எப்படி சொல்கிறது, இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கடை இருக்கு இல்லையா, அவங்கக்கிட்ட இருந்து தான் இப்போ ஆரம்பித்த கடைக்காரங்களாக இருக்கட்டும், இப்போ நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தவங்களோ, இப்போ ஆரம்பித்தவங்களோ, பத்து வருஷத்துக்கு முன்னாடியோ பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியோ கடை ஆரம்பித்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இன்னமும் ஒரு சில விதைகளை அந்த முப்பது வருடங்களுக்கு முன்னாடி கடை ஆரம்பித்தாங்க இல்லையா, அவங்க தான் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் இவங்க எல்லாத்துக்கும். அவங்கக்கிட்ட இருந்து விதையை வாங்கி தான் இவங்க விற்பனை செய்கிறாங்க. ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. இப்போ நான் ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறேன் பாஞ்சு ரூபான்னு சொல்லி, அந்த பொருள் வந்து இன்னொருத்தன்ட்ட நான் கொடுக்குறேன் பதினெட்டு ரூபான்னு சொல்லி அந்த பொருளை கொடுக்குறேன். அப்போ நடுவில் இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்ணுவான், அவன் ஒரு அஞ்சு ரூபா வச்சு தான் பொருளை அவனுக்கு கீழே இருக்கிறவன்ட்ட கொடுப்பான். இப்போ பதினெட்டுலேருந்து ஒரு அஞ்சு சேர்த்தா இருபத்தி மூணு ரூபா வரும். ஓகே, இருபத்தி மூணு ரூபா வருதுங்கிறப்ப ஒரு கடையில் வரப்போ முப்பது ரூபா அப்படின்னு சொல்லி வரும். முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபான்னு கீழே வந்து ஒரு முப்பது ரூபா வந்து நிற்கிதுன்னு வச்சுக்கிங்களேன். இப்போ நான் முப்பது ரூபா இங்கே விற்கிதே அப்படின்னு சொல்லி நடுவில் இருந்தாலே அவன்கிட்ட போய் பார்க்குறப்ப அவன் இருபத்தி மூணு ரூபா கொடுத்தது, இவன் முப்பது ரூபான்னு விற்றது. அவன் என்ன பண்ணுவான், இருபத்தஞ்சு ரூபான்னு வச்சு விற்பான். அப்போ நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு ரூபா அவனுக்கு லாபம். கடைக்காரனுக்கு அதே ரேட்டில் கொடுத்தாலும் நட்டமாக இருக்கும். ஓகே, ஸோ இந்த ஒரு சில விஷயங்கள் வந்து நாம் புரிஞ்சுக்கணும். அவங்ககிட்ட இருந்து வாங்கி தான் இவங்க கொடுக்குறாங்க, அவங்க ஒரு லாபம் வச்சு கொடுக்குறாங்க, இவங்க ஒரு ஐம்பது ரூபா லாபம் வச்சோ முப்பது ரூபா லாபம் வச்சோ பண்ணுறாங்க. அப்படிங்கிறப்ப இந்த ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வருது. இன்னொரு எப்படி கொடுக்குறாங்கன்னா ஏபிஎஸ் முறைன்னு சொல்லுவாங்க, அட்வான்ஸ் புக்கிங் ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கையில் காசு இருக்கிறவங்க இப்போ பல லட்சம்லாம் வச்சு புரண்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு வந்து இந்த வருஷம் இந்த விதை வந்து இவ்வளோ விதை தேவைப்படுது, இதுக்கு நான் அட்வான்ஸாக புக்கிங் பண்ணிடுறேன், காசு கட்டி புக்கிங் பண்ணிடுறேன் அப்படிம்பாங்க. ஸோ அப்படி புக்கிங் பண்ணுறதுல என்னடா அவங்களுக்கு லாபம் அப்படின்னா ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. அதுதான் உங்களுக்கான ஒரு லாபம். ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிறு உரக்கடைகளோ விதைக்கடைகளோ வந்து இருக்குமா அப்படின்னா அவங்களுக்குலாம் அதெல்லாம் பெருசாக இருக்காது. இதையெல்லாம் வந்து ஒரு சில நிறுவனங்கள் அந்த சிறு கடைகளில் கூட போகிறாங்க. எதுனா இந்த டாட்டா, என்கே, அட்வான்டா இது மாதிரியான விதைகள் வந்து சிறு கடைகள், சிபி இது மாதிரியான கடைகள்லாம் வந்து சிறு கடைகள்கிட்ட கூட போய் அட்வான்ஸ் புக்கிங் அப்படிங்கிறது வாங்குறாங்க. இந்த மைக்கோவாக இருக்கட்டும், இன்னும் ஒரு சில நிறுவனங்களாக இருக்கு இல்லையா, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் புக்கிங்க்கு போகிறாங்க, சிறு கடைகள்ட்டையுமே போகிறாங்க. ஆனால் இதில் என்னன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் அவங்க அவங்க ஒரு புக்கிங் போடுறாங்களே, அப்போ அவங்களுக்கு அதில் ஒரு டிஸ்கவுண்ட் வரும் இல்லையா. ஸோ அதுதான் பிரச்சனை. இவங்களுக்கெல்லாம் வந்து டேரெக்டாக வந்து கான்டாக்ட் பண்ணுறது. இந்த mahyco இது மாதிரியான ஒரு சில நிறுவனங்கள்லாம் வந்து டேரெக்ட் கான்டாக்டில் வரது கிடையாது. ஓகே, இப்போ அடுத்த விஷயத்துக்கு வருவோம். ஒரு உதாரணத்துக்கு இந்த விலை குறைச்சி கொடுக்கறதுக்கு யோசிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பெரிய கடைகளில் குறைச்சி கொடுத்துட்றாங்க, சிறு கடைகளில் குறைச்சி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறேன் இல்லையா. அதில் ஒரு விஷயம் கடந்த வருடம் நடந்தது சொல்கிறேன். ஒரு குறிப்பிட்ட வெரைட்டி, நான் பேர் சொல்ல விரும்பலை, ஒரு குறிப்பிட்ட வெரைட்டி, ஒன்றாம் நம்பர் வெரைட்டின்னு வச்சுக்கோங்க, டாப் வெரைட்டி. அந்த வெரைட்டியை போன வருஷம் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஃபார்மர்ட்டுக்கு விற்பனை பண்ண சொல்லியிருந்தாங்க கம்பெனி தரப்புலேருந்து. நாமளுமே ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த வெரைட்டி வந்து சுற்றியில் இருக்கக்கூடிய எல்லா கடைகளையும் கிட்டத்தட்ட வந்து அடித்து நொறுக்கி கீழே கொண்டாந்து ஆயிரத்தி எழுநூறுவா ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா அப்படிங்கிற ஒரு ரேட்டில் கொண்டாந்து நிறுத்தினாங்க. அது எழுநூற்றம்பது ரூபா எட்நூறுவாய்க்கு பக்கமாக போயிட்டு இருந்துச்சு. ஓகே, சரி, இப்படி நடக்குது. ஃபைனலாக கம்பெனிக்காரங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா யாருக்காவது? இந்த விஷயத்தை வந்து நிறையா பேர் வந்து வெளியே சொல்லவும் இல்லை, சொல்லவும் சங்கடப்படுறாங்க. அது நானும் அதை வந்து நிறுவனத்து பேர்லாம் சொல்ல விரும்பலை. ஓகே, ஏன்னா ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு பக்கமாக அவங்க விற்றுருக்காங்க. கம்பெனி தரப்புலேருந்து ஒரு பாக்கெட்டுக்கு வந்து ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா அப்படின்னு சொல்லி பில்லிங் ஆகுது.
நல்லா யோசிச்சிங்க, ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு ஃபார்மருக்கு விற்றுருக்காங்க, ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபான்னு வந்து பில்லிங் ஆகுது. அப்போ பில்லிங் ஆகுதுன்னா கடைக்காரங்களுக்கு பர் பாக்கெட் ஐம்பது ரூபா நஷ்டம். ஓகே, இந்த நஷ்டத்தை வந்து சின்ன கடைக்காரங்களால் சமாளிக்க முடியாது. ஓகே, ஆனால் பெரிய கடைகள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஏபிஎஸ் பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா, மூணு லட்சம் நாலு லட்சம் ஏபிஎஸ் பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா, அவங்களால வந்து அதை சமாளிச்சிக்க முடியும். அவங்க வாங்கின ரேட்டுக்கு கொடுத்த மாதிரி அப்படியே போயிடும். ஆனால் அந்த சிறு நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, உங்கள் ஊரில் கடை வச்சுருக்காங்களா, அவங்களுக்கு வந்து இது பெரும் நஷ்டம். அவங்க கேட்கறதுக்கு சிம்பிளாக ஒரு வார்த்தையில் சொல்லிட்டு போயிடுவாங்க. என்னன்னா, நான் ஒன்றா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்க சொன்னேன், நீ எட்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்றுருக்கிற, எட்நூறுரூவாய்க்கு விற்றுருக்கேன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த நூற்றம்பது நூறுங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் எல்லாமே சேர்த்து தான் வரும். நீ பணம் கட்டி எல்லாமே பண்ணியிருந்தால் தான் உனக்கு வந்து இந்த ரேட்டை கொடுக்க முடியும். நீ ஏபிஎஸ் பண்ணலை, அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணலை அப்படிங்கிறப்ப உனக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் பில்லிங் பண்ண முடியும். ஒரு பாக்கெட்டுக்கு ஐம்பது ரூபாங்கிற ப்ராஃபிட்டில் தான் பண்ண முடியுமா? அங்கே எங்கே ஐம்பது ரூபா ப்ராஃபிட் வரப்போகுது அவனுக்கு? ஸோ இதனாலேயே ஒரு சிலர் வந்து அந்த கம்பெனி நிறுவனங்கள் சொல்கிற விலையில இருந்து இறங்கி வந்து விற்கிறதுக்கு பயங்கரமாக யோசிக்கிறாங்க. அதை அதை பண்ணவும் கூடாது. ஒரு சில பெரிய விதை விற்பனை நிறுவனங்களாக இருக்கட்டும், இல்லை உர விற்பனை கடைகளாக இருக்கட்டும், அசால்ட்டாக கீழே இறங்கி போய் விற்றுட்டு போயிடுறாங்க. அதனால் கிராமப்புறங்கள் உள்ளே இருக்கவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஃபால்ட் வருது. ஓகே, மேனேஜ் பண்ணி கொண்டு வர முடியல. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரைஸ் டிஃப்ரெண்ட்டுக்கான ஒரு மெயின் ரீசன். ஓகே, இன்னொருத்தர் என்ன சொன்னார்னா, நாலு அஞ்சு மூட்டை எடுக்கும் போது எனக்கு நல்லாவே குறைச்சி கொடுத்தாங்க. கண்டிப்பாக கொடுப்பாங்கங்க. அவங்க வந்து ஒரு மெயின் ஸ்பாட்டில் இருக்காங்க. ஒரு பாக்கெட்டுக்கு இருபது ரூபா கிடைச்சா அப்புறமா போதும்னு நினப்பாங்க. நீங்கள் அஞ்சு மூட்டை எடுக்கிறப்ப அவங்களுக்கு அது ரொட்டேஷனுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. ஸோ அதனால் அவங்க அதை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, பெரும்பாலும் உங்கள் லோக்கலில் இருக்கக்கூடிய ஷாப்பை ப்ரிஃபர் பண்ணுங்கள். உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய உர நிறுவனங்களையோ விதை நிறுவனங்களையோ நீங்கள் ப்ரிஃபர் பண்ணி வாங்குறது நல்லது. இன்றைக்கி காசு, அதாவது இந்த ஒரு விஷயத்தையும் சொல்லணும்னு நினச்சேன் ஃப்ரம் my practicals. Okay, இன்றைக்கி காசு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எங்கே வேணாலும் எந்த பொருளை வேணாலும் போய் வாங்கிடலாம். ஓகே, காசு இல்லாதன்னைக்கு நீ வந்து எங்கே போய் நிற்பனா, அந்த வெளியே காசு கொடுத்து வாங்கினா இல்லையா, அந்த கடையில் போய் காசு இல்லை ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு தரேன், ரெண்டு மாதம்லாம் வேணாம், ஒரு ரெண்டு நாள் கழிச்சு கொடுக்குறேன்னு போய் நீங்கள் விதைக்கு அந்த கடையில் நின்று பாருங்கள், போடா நீ வெளியம்மா. அதுவே உன்கிட்ட காசு இருந்தது இல்லையா, அதை வந்து நீ உள்ளூர் கடைகளில் போய் அந்த காசை கொடுத்துட்டு நீ வாங்கியிருந்த அப்படின்னா, நீ போயிட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு கொடுக்குறாங்கன்னா கையில் காசு இல்லைன்னு சொன்னால் கூட என்ன சொல்லுவாங்கன்னா, பரவாயில்ல நம்ம வாங்கிக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை போயிட்டு வாங்கம்பாங்க. நீ ரெண்டு நாளுங்கிறத பத்து நாள் கழிச்சு கொடுத்தாலும் பாஞ்சு நாள் கழிச்சு கொடுத்தாலும் வாங்கிக்குவோம். அதுதான் உள்ளூர் கடைகளுக்கும் வெளியூர் கடைகளுக்கும் வித்தியாசம். நீங்கள் சொல்லக்கூடிய வெளியூர் கடைகள் முக்கால்வாசி வந்து பார்த்திங்கன்னா கையில் காசை கொடுத்துட்டு வாங்குற கடைகள் தான். உள்ளூர் கடைகள் அப்படிங்கிறது பெரும்பாலும் கையில் காசு கொடுத்துட்டு வாங்க மாட்டோம். ஒரு விதை பாக்கெட்டை வாங்கிட்டு போயிட்டு ரிட்டர்ன் பண்ண முடியாது. வெளிக்கடைகளில் உள்கடைகள் நம்ம போய் ரிட்டர்ன் பண்ணிடலாம். பட் ஒரு கிலோ மிச்சம் ஆயிடுச்சு, ரெண்டு கிலோ மிச்சம் ஆயிடுச்சு, நீ உள்ளூர் கடையில் போய் கொடுக்க முடியும். வெளியூர் கடைகளில் போய் ரெண்டு கிலோ மிச்சம் ஆயிடுச்சுன்னு தான் வச்சிங்கன்னா தூக்கிட்டு போயா அப்படிமா முன்ன. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மக்கள் புரிஞ்சிக்கணும். ஓகே, இங்கே காசு இருக்குது அப்படிங்கிற விஷயத்துக்காக வெளியே போகிறது வேறு. ஓகே, அதை அந்த கடையிலே பண்ணணும். அதேமாரி இன்னுமே வந்து இந்த அங்கே அவ்வளோ சொன்னாங்க இவ்வளோ சொன்னாங்கன்னு சொல்லி விவசாயிகளுமே நிறையா பொய்கள் அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, என்னென்னா இப்போ ஒரு வெரைட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரம் எல்லா ஏரியாக்கள்லையுமே விற்றுக்கிட்டு இருக்குது. ஓகே, தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்கிற ரேஷியோவில் தான் எல்லா கடைகள்லையுமே விற்றுக்கிட்டு இருக்குது, எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒரு விவசாயி ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபாய்க்கு நான் அந்த கடையில் வாங்கினேன் இந்த கடையில் வாங்கினேன்னு பொய் சொல்லி ஒரு மூணு நான்கு கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் பேசி ஒரு சின்ன ப்ராப்ளமாக போய்கிட்டு இருக்குது. ஓகே, ஸோ இது மாதிரியான பிரச்சனை எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். என்னன்னா, இன்றைக்கி நீங்கள் வந்து விதை வாங்குறீங்க அப்படின்னா, இன்றைக்கி உதாரணத்துக்கு எடுத்துக்கோ, மைக்கு வந்து ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு விற்றுட்டு இருக்கு, எழுநூறுவா எழுநூற்றம்பது ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்குன்னு வச்சுக்கிங்களேன். இன்றைக்கி இந்த விதையை நீங்கள் வந்து பாக்கியாக வாங்கிட்டு போகிறீங்க. அந்த விதை இன்றைக்கி என்ன ரேட் அப்படின்னு கேட்டு நீங்கள் குறித்து வச்சுக்கிறீங்க, ஆயிரத்தி எழுநூறுவா அப்படின்னு குறித்து வச்சுக்கிறீங்க. ஓகே, எழுநூறுவா எழுநூற்றம்பது ரூபாய் குறித்து வச்சுக்கிறீங்க. நீங்கள் வந்து இந்த விதை ஊனி சோளம் ஊனி அதை அடித்து அறுவடை பண்ணி வெளியே வர்றதுக்கு நாலு அஞ்சு மாதம் ஆகிடும். அஞ்சு மாதம் கழித்து வந்து அதே ஆயிரத்தி எழுநூறு எழுநூற்றம்பது ரூபாய்க்கு நீங்கள் டேரெக்டாக பேசுனா அது எந்த வகையில் நியாயம்? நீங்கள் ஒரு ரெண்டு ஏக்கர் வச்சுருக்கீங்க நிலம் அப்படின்னா நாலு பாக்கெட்டு. ஓகே, ஒரு பாக்கெட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு வச்சுக்கிட்டாலும் மூணு ஆறு ஒரு எட்டு ரூபாய்க்கு பக்கமாக வந்துடுது. எட்டாயிரம் ரூபாய்க்கு வட்டி போட்டு பாருங்கள். சிம்பிள், நான் வந்து சின்ன லாஜிக் தான். ஏன்னா அவன் முதலீடு பண்ணுறான்னா அவனும் வட்டிக்கு வாங்கி தான் விதை கம்பெனிக்கு கட்டியிருப்பான். ஒரு சின்ன லாஜிக்காக யோசிச்சு பாருங்கள். ஓகே, வட்டி எட்டாயிரம் ரூபாய்க்கு வட்டி போட்டிங்கன்னா கூட ஒரு ரூபா வட்டி கூட போடுங்க. ஒரு மாதத்துக்கு எண்பது ரூபா போட்டால் நாலு மாதத்துக்கு எட்டு பதினாறு இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி நானூறு இரநூத்தி நாற்பது ரூபா. ஸோ ஒரு ரூபா வட்டிக்கெலாம் யாரும் கொடுக்கறது கிடையாது, ரெண்டு ரூபா வட்டிக்கு மேலே அப்புறம் யாரும் கொடுக்கறது கிடையாது காசு. ஓகே, இரநூத்தி நாற்பதுனா நானூற்றி ஐம்பது ஐநூறுரூவாய்க்கு பக்கமாக வருது. ஸோ நீங்கள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு வாங்கிட்டு போயிட்டு நாலு மாதம் கழிச்சும் அதே ஆயிரத்தி நா எழுநூறுவா ரேட்லேயே கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து மக்கள்கிட்ட ஏன் இருக்குது? அவனும் இன்வெஸ்ட்மெண்ட் தானே பண்ணியிருக்கான். அவன் பாக்கெட்டுக்கு ஐம்பது ரூபா சேர்த்து எழுதினாலுமே ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு மாதத்துக்கு வட்டின்னு போட்டிங்கன்னா கூட பாஞ்சு ரூபான்னு வரும். அப்போ நாலு மாதத்துக்கு கணக்கு பண்ணி பாருங்கள். அதுவே வந்து பாக்கெ ஒரு வட்டி கணக்கில் பார்க்கும்போது அவனுக்கு இருபது ரூபா நஷ்டம், இருபது ரூபா முப்பது ரூபா நஷ்டத்தில் தான் வரும். ஐம்பது ரூபா பாக்கெட்டில் சேர்த்து எழுதுறது. அதுவே இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு புரிய மாட்டேங்குது. உடனே ரேட் என்னன்னு கேட்டு குறிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. இதுமாதிரி விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. தயவு செஞ்சு கொஞ்சம் லாஜிக்காக யோசிச்சு பாருங்கள். உங்கள் வீட்டு காசாக இருந்து நீங்கள் இதுமாரி விட்டு வைப்பீங்களா? அதெல்லாம் கிரெடிட் பேசிஸில் நடக்கிற இடத்துல நான் சொல்லிகிட்டு இருக்கேன். வந்து ஹேண்ட் கேஷ் பேஸில் நான் பேசவே கிடையாது. கிரெடிட் பேஸில் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இடங்களை பற்றி நான் இதில் சொல்கிறேன் இதை. ஓகே, ஸோ இந்த விஷயங்கள் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டபுளாக கொண்டு போங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஓகே, அதெல்லாம் பயங்கர கஷ்டமாக இருக்குது. அது நிறைய விஷயங்கள், அதாவது உரக்கடை ஆரம்பிக்கிறது லாபமாக ப்ராஃபிட் பார்க்க முடியுமா நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. நானும் வீடியோ போகணுன்னு பார்க்குறேன். ஸோ ப்ராப்பரான கண்டென்ட்டை தெளிவாக கைடன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ ஒரு சில விஷயங்கள் புரிஞ்சுக்கிட்டு உங்கள் லோக்கலில் இருக்கக்கூடிய கடையிலேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். என்னுடைய ஒரு கைண்ட் ரெக்வெஸ்ட் அது மட்டும்தான். எதுவாக இருந்தாலும் உங்கள் லோக்கல் கடையில் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா இல்லை நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு பார்த்துட்டு வெளியே போய் நம்ம வாங்கிக்கிட்டு வரலாம். ஏய் கெத்துடா நான் இவ்வளோ வாங்கிட்டு வந்தா இவ்வளோ வாங்கிட்டு வரேன்னு நிற்கலாம். பட் நாளை ஒரு நாள் நம்மளிடம் எதுவுமே இல்லாதப்ப நம்ம போய் அந்த கடையில் கடனாக ஒரு பொருளை கேட்க முடியுமா, வாங்க முடியுமா அப்படின்னா தலை கீழே நின்னாலும் வாங்கவும் முடியாது, கேட்கவும் முடியாது அந்த கடைகளில். ஓகே, ஸோ ஆல்வேஸ் சப்போர்ட், சின்ன கடைகளை சப்போர்ட் பண்ணுங்கள், அவங்களும் வளரட்டும். ஓகே, வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு நன்றி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.